மயிலாடுதுறை ரயில் நிலைய மேம்பாட்டு பணிகள் விரைந்து முடிக்கப்படுமா? பயணிகள் எதிர்பார்ப்பு. பணிகளை தரமாக மேற்கொள்ளவும் வலியுறுத்தல். மயிலாடுதுறை ரயில் நிலைய மேம்பாட்டு பணிகளை விரைந்து முடிப்பதோடு பணிகளை தரமான வகையில் மேற்கொள்ள வேண்டும் என பயணிகள் எதிர்பார்க்கின்றனர். மத்திய அரசின் அம்ரித் பாரத் ரயில் நிலைய திட்டத்தின் கீழ் தெற்கு ரயில்வேயில் 90 ரயில் நிலையங்கள் உட்பட நாடு முழுவதும் 508 ரயில் நிலையங்களை நவீன வசதிகளுடன் மேம்படுத்தப்படுகின்றன. இத்திட்டத்தில் மயிலாடுதுறை ரயில் நிலையத்தை ரூபாய் 20.46 கோடி மதிப்பீட்டில் மேம்படுத்தும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கடந்த 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 6ஆம் தேதி காணொலி காட்சி வாயிலாக பிரதமர் நரேந்திர மோடி ரயில் நிலைய மேம்பாட்டு பணிகளை தொடங்கி வைத்தார். முதல் கட்டமாக ரயில் நிலைய முகப்பு, நடைபாதை பகுதிகள் உள்ளிட்டவற்றை மேம்படுத்தும் பணிகள் தொடங்கப்பட்டு மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நிலைய நுழைவு வாயில் பகுதியில் முகப்பு பகுதி இடிக்கப்பட்டு புதிய முகப்புக்கான கட்டுமான பணி, புதிதாக நுழைவு வாயில் கட்டுமானம் நடந்து வருகிறது. இந்நிலையில் பணிகள் மிகவும் தொய்வாக நடைபெறுவதாக பயணிகள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் நாள்தோறும் ரயில் நிலையத்திற்குள் செல்லும் பயணிகளுக்கும் நிலையத்திலிருந்து வெளியேறும் பயணிகளுக்கும் பல்வேறு இடையூறுகள், சிரமங்கள் ஏற்படுவதாக கூறுகின்றனர். ரயில் நிலைய முகப்பு பகுதி அருகே செயல்பட்டு வந்த கட்டண அடிப்படையில் இருசக்கர வாகனங்கள் நிறுத்தும் இடமும் அகற்றப்பட்டு விட்டதால் ரயிலில் வெளியூர் செல்லும் பயணிகள் எவ்வித பாதுகாப்புமின்றி தங்கள் இருசக்கர வாகனங்களை நிறுத்தி செல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுவதாக கூறுகின்றனர். கட்டுமான பணிகள் தரமாக மேற்கொள்ளப்படுவதை தொடர்ச்சியாக அதிகாரிகள் ஆய்வு செய்து உறுதிப்படுத்த வேண்டும் என்று பலரும் வலியுறுத்துகின்றனர். ரயில் நிலைய மேம்பாட்டு பணிகளை தொடக்க நிலையில் பார்வையிட்டு ஆய்வு செய்த பாஜக மாவட்ட நிர்வாகிகள் பணிகள் தரமான முறையில் நடைபெறவில்லை என்று கூறி முழக்கங்கள் எழுப்பியதோடு காங்கிரீட் பணிகள் தரமான முறையில் மேற்கொள்ளப்படவில்லை, இதனால் மத்திய அரசிற்கு அவப்பெயர் ஏற்படும் என்று தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கதாகும். இதுகுறித்து மயிலாடுதுறை ரயில் பயணிகள் சங்க ஒருங்கிணைப்பாளர் ஆர். சுந்தர் கூறுகையில், மயிலாடுதுறை ரயில் நிலைய மேம்பாட்டிற்கான கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்டு 8 மாதங்களுக்கு மேல் ஆகின்றன. ஆனால் பணிகள் மிக தொய்வாகவே நடைபெற்று வருகின்றன. நாள்தோறும் மிக குறைவான எண்ணிக்கையிலான பணியாளர்களை வேலை செய்கின்றனர். பணிகள் தொடர்ச்சியான அதிகாரிகள் கண்காணிப்பு இன்றி நடைபெறுகின்றன. இதனால் பணிகள் தரமற்ற வகையில் மேற்கொள்ளப்படுவதாக தெரிகிறது. ரயில் நிலையத்தின் உள்ளே நடைமேடைகளில் மிகவும் வழுவழுப்பான டைல்ஸ் பதிக்கப்படுகிறது. மழைக்காலங்களில் சாரல் அடிக்கக்கூடிய நிலையில் தரைப்பகுதி நனைந்து பயணிகள், குறிப்பாக வயதானோர் வழுக்கி பாதுகாப்புக்கு உள்ளாகும் நிலை ஏற்படும். இதுகுறித்து அதிகாரிகள் உரிய ஆய்வு செய்து சற்று சொரசொரப்பான வகையிலான கற்களை பதிக்க மறுபரிசீலனை செய்ய வேண்டும். மேம்பாட்டு பணிகள் காரணமாக பயணிகள் ரயில் நிலையத்திற்குள்ளே செல்வதற்கு கூட சிரமமான நிலை உள்ளது. கட்டுமான பணிகள் காரணமாக இருசக்கர வாகனங்கள் நிறுத்துமிடத்திற்கான ஒப்பந்தம் 3 மாதங்களுக்கு ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிகிறது. வாகன நிறுத்துமிடம் செயல்பட்டு வந்த இடத்தில் கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. இதனால் தினசரி பயணிகள் தங்கள் வாகனங்களை நிறுத்த முடியாத அல்ல உரிய பாதுகாப்பு இன்றி நிறுத்தி செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே பணிகளை விரைந்து படுத்துவதோடு தரமாக மேற்கொள்ளும் வகையில் உரிய அதிகாரிகள் கண்காணிப்பு செய்ய வேண்டும் என்றார்.
மயிலாடுதுறையிலிருந்து காரைக்குடி சென்று வந்த ரயிலானது தற்சமயம் திருவாரூரிலிருந்து இயக்கப்படுவதால் மயிலாடுதுறையிலிருந்து காரைக்குடி செல்லும் பயணிகள் பெரிதும் அவதியுறுகின்றனர். தினசரி இந்த ரயிலை பிடிக்க முடியாமல் காரைக்குடிக்கு பயணிகள் செல்ல முடியாமல் திருவாரூரில் சென்று ஒரு மணி நேரம் காலதாமதமாக இருந்து வண்டி புறப்படுவதால் பயணிகள் செல்ல முடியவில்லை. ஆகவே இந்த வண்டியினை கோட்ட மேலாளர் அவர்கள் அவசியம் மயிலாடுதுறையிலிருந்து மீண்டும் அதே வண்டி காரைக்குடி செல்லுமாறு மாற்றி அமைக்க வேண்டும். அதேபோல் சேலத்திற்கு செல்லும் வண்டி 12 பெட்டிகள் ICF கோச்சுகளாக செயல்பட்டு வந்தது. அதனை தற்சமயம் மெமு கோச்சுகளாக மாற்றியதால் தினசரி பயணிகள் அவதியுறுகின்றனர். தினசரி அந்த ரயிலில் வந்து பாத்ரூம் வசதி சரியான இதில் கிடையாது. ரெண்டாவது 8 பெட்டி பத்தாது. இங்கேருந்து கும்பகோணம் போகும்போது வண்டி ஃபுல்லாகிடுது. திருச்சி வர மக்கள் பயங்கர அவஸ்தைப்படுறாங்க. ஆக மீண்டும் ICF கோச்சுக்காக 12 பெட்டிகள் ஒன்று இயக்க வேண்டும். மேலும் மயிலாடுதுறை பிளாட்பாரத்தில் இப்போ அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் பல்வேறு பணிகள் நடைபெற்று வருகிறது. மிகவும் மந்தமான சூழ்நிலை மந்தமாக நடைபெறுகிறது. இதனால் தினசரி செல்லும் பயணிகள் ரொம்ப அவசியப்படுறாங்க. அது இல்லாமல் பிளாட்பாரத்தில் போடப்படுற டைல்ஸ் ஆனது வழுக்கும் நிலையில் உள்ளது. சாதாரண நாட்களில் வழுக்குது. மழை காலத்தில் கண்டிப்பாக சாரல் அடித்ததுன்னா கண்டிப்பாக பயணிகள் தினசரி நடக்கும்போது விழுந்து அடிபடும் சூழ்நிலை ஏற்படுகிறது. ஆகவே இதை பரிசீலனை செய்து அதிகாரிகளை ஆய்வு செய்து இதை மாற்றி அமைக்குமாறு ரயில் பயணிகள் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.